ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அது என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்து மாந்திரிகம் பண்றாங்க. அதுல உண்மையாவே ஒரு சிலர் வந்து ம், மனசார அஹ், மக்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மாந்திரிகம் பண்றவரு ஒரு ஒரு இடத்துல இருக்காரு. அங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இன்னொருத்தர் இருக்காரு. ஒரு ஒருத்தர் மத்த மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுனால அவர் வந்து ஒரு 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 தாயத்து போடுறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறாருன்னு வச்சுக்கோமே. அதே இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர்ல டிஸ்டன்ஸ்ல இன்னொருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாரு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாரு. சோ எல்லா மக்கள் வந்து அதே நேரத்துல இந்த உண்மையா நாங்க இங்க வந்து அனுபவத்துல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய விஷயங்கள் வந்து நல்லா பண்றதை நாங்க அனுபவபூர்வமா பார்த்திருக்கோம். இதை வந்து மக்கள் வந்து அவங்களா அங்க போனதுனால சொல்றாங்கன்னு சொல்லலாம். அது அவங்களுடைய இது. என்ன கேள்வி அப்படின்னு, உண்மையா மக்களுக்கு வந்து சேவையா செய்யறவங்க அதுக்கான இப்ப பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆஹ், அந்த பாத்திரங்களா பூஜை பொருட்கள் இருக்கு. இது பதினோரு நாட்கள் தினமும் காலையில சாயந்தரம் வந்து மாத்துறது. நாங்களே இருந்து பார்த்து அதை மாத்திருக்கோம். அதனால எவ்வளவு செலவாகும்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு தெரியுது. ஆனா நீங்க வாங்குற தொகை வந்து ரொம்ப குறைவுதான். ஆனா இதே இன்னொருத்தர் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களே வச்சுப்போமே, நீங்க இதை செய்யறீங்க, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இன்னொருத்தர் பண்றாரு. நீங்க ஒரு தாயத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, அவங்க பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இப்போ நீங்க அவருக்கு போட்டியாகிறாரு. அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது நம்ம அவங்களுக்கு மாந்திரி ஒரு கட்டோ உங்களுடைய தொழில் முடக்கமோ பண்ணும்போது அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களை எப்படி தற்காத்துக்கிறது, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா நிறைய பேர் உண்மையா அதனாலேயே அது அவங்களுடைய அந்த கலையில இருக்கிற ஆர்வம் குறைஞ்சு அதை விட்டு வெளியில போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுல உங்களோட கருத்து வந்து சொன்னீங்கன்னா பிரயோஜனமா இருக்கும் மக்களுக்கு.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது பண்ணா என்ன பண்றதுன்னு கேட்டீங்க. பண்ணாங்க, பண்ணதே இருக்குது. அதாவது எப்படின்னா, ஆமா நம்மளுக்கே பண்ணதே இருக்குது.
இப்போ நமக்கே பண்ணது
எப்படின்னா, இங்க ஒரு ரொம்ப பழமையான, அதாவது ஒசூர் அப்படின்னா ஓசூர்ல மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, பிரம்மர், விஷ்ணு, சிவன் மூணு மலைகளும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு விஷயம் உண்டு.
நேர்கோட்ல.
இந்த அமைப்பு வந்து இங்க தவிர்த்து அடுத்தது காசில தான் இருக்குது. இங்க தவிர்த்து அடுத்தது காசில தான் இருக்குது. இதே மாதிரி வந்து சிவன் மலையிலையும் விஷ்ணு மலையிலையும் தண்ணீர் இருக்குது, பிரம்மர் மலையில தண்ணீர் இல்லை. ஒருவேளை தண்ணீர் இருந்துருந்துச்சுன்னா காசிக்கு நிகரானதா இருந்திருக்கும்.
ஓ சரிங்க.
புரியுதா? நாங்க என்ன பிளான் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்ச அப்புறம் ஒரு குளம் ஒண்ணு மேல கட்டலாம். வெட்ட முடியாது, பாறை தானே, வெட்ட வேணாம். ரெண்டு மலைக்கு இடுக்குல வந்து நல்லா இடம் இருக்கு, குளம் ஒண்ணு கட்டி விடலாம் தண்ணி இருக்கிற மாதிரி. அப்ப என்ன ஆகும்? மூணு தீர்த்தமும் கடிச்சிடும் நாங்க பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இதற்கிடையில அங்க ஒரு நபர் வந்தாரு, ஒரு ஆக்கிரமிப்பு செஞ்சார். ஆக்கிரமிப்பு செஞ்சு தனக்கு சொந்தமான இடம் மாதிரி அந்த மலையே தனக்கு சொந்தமானது மாதிரி எல்லாம் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு. நாங்க அப்போ ரொம்ப ஃபோர்ஸா இறங்கி அறநிலைத்துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நீங்க எப்படி விட்டீங்க? இது நான் பொதுமக்கள் கட்டுப்பாட்டில் தான் நாங்க விட்டுருக்க மாட்டோம், உங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நீங்க எப்படி விட்டீங்கன்னு கேள்வி கேட்கவும் அறநிலைத்துறை வந்து ஓப்பனா சொல்லிட்டாங்க, இவர் இங்க இருக்கலாம், செய்யலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனா இவருக்கு சொந்தமாகாது.
சரி
இவர் இங்க வச்சதுக்கு அப்புறம் திருப்பி இவர் எங்களை கேட்காம பொருள் எடுத்துட்டு போக முடியாது அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்த உடனே அவரு கொஞ்சம் நம்ம மேல காட்டம் ஆயிடுச்சு.
சரிங்க.
நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாம் இது நம்மளுதுன்னு சொந்தம் கொண்டாடி இருக்கலாமேன்றோட காட்டம் ஆயிடுச்சு. இப்போ கூட இருக்காருன்னு நினைக்கிறேன், தெரியாது எனக்கு, அதை பத்தி கண்டுக்கிறதுல தெரியாது எனக்கு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஏதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு மலையில இருக்கக்கூடிய சாமியே நீங்க வந்து இம்ப்ரூவ் பண்றீங்கன்னா பண்ணலாம்.
ம் ம்
அது பிரம்மர் மலை. பிரம்மர் மலையில இல்லாத ஒரு கடவுள் எடுத்து வந்து இது ஆசிரமம் அப்படின்னு கொண்டு வந்து வைக்கிறது தவறான விஷயம்.
தவறான விஷயம்.
அது பண்ணியிருக்க கூடாது இல்லையா?
ம்
ஒரு ஆசிரமம் நடத்துறது நடத்தக்கூடாதுன்னு ஒரு விஷயம். இதுதானதான் கேட்டது. அது கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, யார் யார் இருந்தாங்கன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, இவங்க இருந்தாங்களான்றது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஒரு நைட் எட்டு மணி போல ஒரு ஃபோன் வருது, ஏதோ செஞ்சு இங்கே வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த புங்கா மரம் இருக்கு இந்த பக்கம், கார் பார்க்கிங்கிட்ட ஒரு புங்கா மரம் இருக்கு, அந்த புங்கா மரத்துக்கு கீழே வந்து வச்சுட்டு போயிருக்காங்கன்னு ஒரு ஃபோன் வருது. அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இவ்வளோ ஹைட்டுக்கு ஒரு பொம்மை,
ஓ
ஒரு இவ்வளோ ஹைட்டுக்கு ஒரு பொம்மை செஞ்சு எல்லாம் கட்டெல்லாம் கட்டி சுற்றி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கு படையெல்லாம் வச்சு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க.
ஓ
புரியுதா?
நம்ம ஆஸ்பத்திரிலேயே ஆ பக்கத்தில் இப்போ கார் பார்க்கிங்.
ஆசிரமத்துக்கு அந்த பார்க்கிங் இருக்குல்ல, கார் பார்க்கிங் கிட்ட நான் வந்தா அங்கே கார் அந்த மரத்துக்கீழ கார் நிப்பாட்டி நடந்து வருவேன்.
ஆமாங்க.
நான் கார் நிப்பாட்டுற இடத்துல நடக்குது.
ஓ
சின்ன கார் தான், இங்க இருக்கிற ரெட் கலர் சின்ன கார், அந்த கார் தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த மாதிரி வந்தோம், பார்த்தோம், அப்புறம் எடுத்தோம், கட்டு உடைச்சோம், போனோம். இது நடந்துச்சு. நான் இல்லை இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு சொல்றேன், நடந்துச்சு. இது ஏற்கனவே வீடியோல கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ எப்படி அது அப்படின்னா, நீங்களும் ஜிம்முக்கு போறீங்க, நீங்களும் ஜிம்முக்கு போறீங்க, சரியா? ரெண்டு பேரும் ஜிம்முக்கு போறீங்கன்றதுனால ஈக்குவல் கிடையாது.
ஆமாங்க.
அவருடைய வெயிட் வேற, உங்களுடைய வெயிட் வேற, அவருடைய திறமை வேற, உங்களுடைய திறமை வேற.
ஆமாங்க.
ரெண்டு பேரும் உட்காந்து போட்டி போட்டீங்கன்னா எந்த பக்கம் சாயன்றது அவங்களுடைய வலுவை பொறுத்தது இல்லையா?
ஆமாங்க.
அவங்க என்ன ஸ்ட்ரென்த்தா இருக்காங்கன்றதை பொறுத்து அது சாயறதும் சாயாதும் இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இவர் ஜிம்முக்கே போகல, ஆனா தினமும் விவசாயம் பண்ணி உடலை கட்டு மஸ்தா வச்சுட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஈக்குவலா நீங்க ரெண்டு பேரும் வர முடியாது.
ஆமாங்க.
ஜிம்முக்கு போய் நீங்க பண்றதும் இயற்கையாவே இவங்க செஞ்சு வச்சிருக்கிற உடல் வலிமையும் அதுக்கு ஈக்குவலா வராது இல்லையா?
வராது.
அப்ப மூணு பேரும் நீங்க போட்டி போட்டீங்கன்னா அவர் தான் ஜெயிக்கிறான்னு உறுதியா சொல்லலாம். ஒண்ணு உறுதியா சொல்லலாம் ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டீங்கன்னா யார் திறமைசாலியோ அவங்க தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம்
இப்ப நீங்க கேட்கிற கேள்வி இந்த ரெண்டாவது கேள்வி, நாங்க ரெண்டு பேரும் செய்யறோம், யாரு வந்து நம்மளுக்கு செஞ்சு வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அவன் உங்களோட திறமைசாலியா இருந்தா அந்த எதிராளி செய்யறது உங்களுக்கு படும்.
ஆமாம் குருஜி. வரும். சரிங்க.
அவனை விட நீங்க திறமைசாலியா இருந்தா அவன் செஞ்சாலும் உங்க மேல படாது.
வராது.
சிம்பிள் விஷயம் ஒண்ணு.
சரிங்க.
ரெண்டாவது விஷயம், இதை எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்னா, நீங்க காளி உபாசனன்றது எடுத்தாவே காளி உபாசனை செஞ்சிட்டாவே இந்த துர் துர்சக்திகள்லாம் நம்ம மேல ஏவி விட முடியாது, எதுவுமே செய்ய முடியாது.
வராது இல்லையா? சரிங்க சரிங்க.
இப்போ இன்னைக்கு Malaysia, Singapore, London, New York எல்லா இடங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு சிஷ்யர்கள் வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. மலேசியாலையும் எதிரிகள் இருக்காங்க, நியூயார்க்லயும் எதிரிகள் இருக்காங்க. நம்மளுக்கு எதிரிகள் இல்லாத இடம் கிடையாது. காரணம் என்னன்னா மலேசியால இருந்து இங்க வராங்க. அப்ப மலேசியாக்காரன் கோவம் வருமா வராதா?
வரும், கண்டிப்பா வரும்.
நம்ம இடத்த பார்க்காம இங்க அப்படி வராங்க. இங்க இருந்து கத்துட்டு போய் மலேசியால கோயில் வச்சு நடத்துறவங்க இருக்காங்க இல்லையா?
ஆமாங்க,
நானும் அங்கதான் போய் கத்துட்டு வந்தேன். நான் கத்துட்டு வந்தேன்னு சொல்றேன், அவருடைய போட்டோவை நான் வச்சிருக்கேன். ஆனா பார்த்தாலும் நான் அவர்கிட்ட தான் போவேன்னு போவாங்க. கோவம் வருமா வராதா? அவன் நல்ல செய்யணும் கெட்ட செய்யணும், கோவம்ன்றது வருமா வராதா?
வரும்.
வரும். அப்ப அவனுக்கு நான் எதிரி, அவன் செய்யலாம்.
ஆமாம்,
மலேசியால செய்யலாம், சிங்கப்பூர் செய்யலாம், லண்டன்ல செய்யலாம், நியூயார்க்ல எங்க வேணாலும் செய்யலாம் அவங்க.
சரி,
அப்போ அங்க அவ்வளவு தூரத்துக்கே அப்படின்னா தமிழ்நாட்டுல
அதிகமாக இருக்கும்.
நம்மளுக்கு நேத்து நீங்க பார்த்துருப்பீங்க, எங்க இந்த எந்தெந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, கன்னியாகுமரி, நாமக்கல், இந்த பக்கம் கோயம்புத்தூர், வராத வில்லேஜ் கிடையாது, இடம் கிடையாது, ஊரு கிடையாது, எங்கெங்க இருந்தோ வராங்க அப்படின்னா அப்ப அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நான் யார்?
திண்டுக்கல் எதிரி.
எதிரி தான் இல்லையா? அது தொழில் எதிரி. இதை இதை கடந்து மத ரீதியான ஒரு எதிர்ப்பு இருக்குது. இந்து மதத்தை வளர்க்கிறாரு ஒண்ணு,
ஆமாம்,
புரியுதா? இந்து மத சமய சம்ப சடங்குகளை சொல்லி கொடுக்குறாரு, இந்து மத வேதங்களின்படி வேதங்கள் இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றாரு, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மைன்னு தெளிவா சொல்றாரு. நாங்க உலகத்துல முதல் கடவுள் வேற கடவுள் நாங்க சொல்லி வச்சிருக்கோம், ஆனா இவர் இவர் தான் முதல் கடவுள்ன்றதை நிரூபணமா சொல்றாரு அப்படின்றது தீவிரவாத தன்மையுடைய இன்னொரு எதிர்ப்பும் உண்டு. அந்த எதிர்ப்பும் எனக்கு இருக்குது. அது இந்த எதிர்ப்பை விட அந்த எதிர்ப்பா நேரடியா போன்லயே வரும்.
ஓ
காங்கோல இருந்து போன் பண்ணியிருக்காங்க, ஆஹ் பாகிஸ்தான்ல இருந்து போன் பண்ணி மிரட்டினது இல்லாம என்னை கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்காங்க. அங்க இருந்து கொலை செய்ய ஆள் ட்ரெயின் ஏறி வந்தவர் எனக்கே டிக்கெட் அனுப்புறாரு. அந்த பிஎன்ஆர் நம்பர் வரும்ல, என் நம்பருக்கே கன்ஃபர்மேஷன் வருது, உங்க டிக்கெட் புக் ஆயிடுச்சு, பேர் வந்து சோ அண்ட் சோ, ரெண்டு பேருடைய பேர் போட்டு அங்க இருந்து ஒருத்தர் வராரு.
ஆமாங்க.
அப்ப எதிரிகள் வந்து சம்பாதிக்கிறது நீங்க ரொம்ப கெட்டவனா இருந்தா மட்டும் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை.
நல்லவனா இருந்தாலும்
நல்லவனாலும் சம்பாதிக்கலாம், உங்க கடமையை நீங்க செஞ்சாலும் சம்பாதிக்கலாம். நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் அக்மார்க் ஹரிச்சந்திரன் நான் சொல்ல வரல, புரியுதா? நல்லவனாலும் சம்பாதிக்கலாம், கடமையை சரியா செஞ்சாலும் சரி சம்பாதிக்கலாம்.
கெட்டவன்.
கடமையை சரியா செய்யறவன், புரியுதா? கடமைக்காக நல்லது கெட்டதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறவன்.
புரியுது.
இது கெட்டதை செய்யக்கூடாதுன்றது கிடையாது, கடமை செஞ்சாகணும், அதுக்காக அதை செஞ்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவன்.
சரி,
வீட்டுல மனைவி பிள்ளைங்களை வளர்த்தாகணும், புரியுதா? அது ரெண்டு ரூபாய் கை நீட்டி டிப்ஸ் வாங்கினா தப்பு இல்லைன்னு நினைக்கிறவன் நான் அப்படின்னு எக்ஸாம்பிள் சொல்றேன் இந்த மாதிரி.
புரியுது.
அப்போ எங்களுக்கு எல்லா பக்கமும் எதிரிகள் இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சாய்க்க முடியலையே,
ஆமாங்க, சாய்க்கணும்.
இன்னைக்கு வரைக்கும் சாய்க்க முடியலையே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியலையே, அப்படியே தான் நின்றுட்டு இருக்கோம், ஸ்டாண்ட் பையா நின்றுட்டு இருக்கோம்ல.
ஆமாங்க,
காரணம் என்ன? நாங்க வலு பெற்றவர்கள். இவரை மாதிரி
புரியுது. இயற்கையாகவே.
இயற்கையாவே வலுப்பட்டு. எப்படி இயற்கையாவே வலுப்பட்டார்கள்? அப்படிதான் கத்துக்கிட்டோம் நாங்க. சின்ன வயசுல இருந்து எங்க போய் தங்கணுமோ அங்க போய் தங்கி, எங்க பேசணுமோ அங்க பேசி, எப்படி நேரடியா பாங்க. இப்ப நீங்க எட்டு நாள் பத்து நாள் கத்துட்டு போறவங்களுக்கும் நான் பல வருஷங்களுக்கு ஒரு குருநாதர் கூடவே இருந்த கத்துவனுக்கும் வித்தியாசம் உண்டு.
கண்டிப்பாக.
நீங்க இன்னும் பத்து வருஷம் செஞ்சாலும் ஒரு மிஸ்டேக் பண்ணதான் செய்வீங்க, பண்ணாம இருக்க மாட்டீங்க.
சரி. ஆமாங்க.
காரணம் என்னன்னா, எட்டு நாள்ல கத்துட்டு இருக்கீங்க, நீங்க போய் செய்றீங்க, செய்யறது எல்லாமே நடக்கும், எல்லாம் ஓகே, எல்லாம் பர்ஃபெக்ட். ஆனா ஒரு தவறு ஏதாவது ஒண்ணு செய்யலாம். ஏன்னா நான் செய்ய மாட்டேன். ஏன்னா நான் ஒரே விஷயத்த நூறு நாள் இருநூறு நாள் கூட இருந்து பார்த்திருக்கேன்.
சரிங்க.
ஒரே விஷயத்தை தினமும் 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 ஒருத்தர் பண்ணும்போது கூட இருந்து பார்த்திருக்கேன். அப்ப எந்த தவறும் நான் செய்ய மாட்டேன்ற நம்பிக்கை எனக்கும் உண்டு. அவர் செய்யற மாதிரியே செய்யறன்ற உணர்வு எனக்கு உண்டு.
ஆமாங்க.
நீங்க ஒரு நாள் பார்த்திருக்கீங்க, பார்த்த முறை உண்மை, பார்த்த மந்திரம் உண்மை, எல்லாமே உண்மை.
ஆமாங்க.
அப்போ வித்தியாசம் இருக்குல்ல, உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசப்படுது இல்ல.
ஆமாங்க.
அந்த மாதிரி என்ன ஒருத்தன் தோக்கடிக்கணும் வரணும் செய்யணும் அப்படின்னா, ஏதோ இவரை மாதிரி நான் இப்ப ஒரு எக்ஸாம்பிள் கட்டினால அந்த மாதிரி இவரை மாதிரி என்ன மாதிரியே பழங்க அந்த உள்ளுணர்வோட இவ்வளவு வருஷம் இருபது வருஷ காலங்கள் இப்போ எல்லாம் உள்ள இருந்து படிச்சு எல்லாம் பண்ணி அதுலயே வரணும், அதுலயே ஊறி போகணும்.
சரி.
இப்போ அதுலயே தீசிஸ் எழுதி பிஹெச்டி, இந்த மாசம் ஒரு பிஹெச்டி வாங்க போறேன், அது ராமருடைய ஆலயத்துல ராமருக்கு முன்னாடி வாங்க போறேன், ஆஹ் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஐயா
அந்த மாதிரி நாம ஒருத்தருக்கு எதிரி ஆகிறது பெரிய விஷயம் கிடையாது. அவன் எதிரி இதை தோக்குறோமா இல்லையான்றது நம்மளுடைய வலுவை பொறுத்தது.
பொறுத்தது.
உங்க வலுவை பெருக்கிக்கோங்க.
சரி.
ஒரு மந்திரம் இன்னைக்கு காளி உபாசன மந்திரம் படிச்ச உடனே உங்களுக்கு செய்வினை வராதுன்னு நான் சொல்லிட்டேன், ஏதோ அண்டாதுன்னு சொல்லிட்டேன், மாந்திரிக அண்டாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்படி படிச்சு அப்படி விட்டுறாம பன்னெண்டு நாள் அதையே தொடர்ந்து, ஆமா அவர் பத்து லட்சம் மந்திரம் படிச்சு வச்சிருக்காரு, எப்பயோ பண்ணாரு.
உருவேத்திட்டே.
அந்த பத்து லட்சம் மந்திரத்தை நீங்க பத்து லட்சத்தி ஒண்ணு அப்படின்னு போயிட்டீங்கன்னா தாண்டி போயிட்டீங்கன்னு அர்த்தம்ல.
புரியுது guruji.
எதிரி எப்படி நீங்க வலுவானவர்கள் ஆயிடலாம்ல.
ஆமாம் guruji.
அப்படி போகிறதுக்கு பாருங்க, அவன் என்ன செய்யறான்றதை விட்டுருங்க, அப்படியே போயிட்டே இருங்க.
சரிங்க guruji.
ஒருவேளை நீங்க போயிட்டே இருக்கும்போது அவன் அந்த எதிரியானவர் உங்களுக்கு செஞ்சாங்கன்னா கூட, அந்த எதிரியானவர் உங்களுக்கு செஞ்சாங்கன்னா கூட, அன்னைக்கு நான் இன்னைக்கு பண்ணதுக்கு நாளைக்கு காலையில நீங்க மந்திரம் படிச்சீங்கன்னா போயிடுச்சுல்ல.
ஆமாம் guruji.
ஒரு லட்சம் மந்திரம் படிச்சுக்கலாம். நீங்க ரெண்டாயிரம் படிக்கும் போதே அவர் வந்து உங்களுக்கு பண்ணிட்டாருன்னா கூட அன்னைக்கு பண்ற நூத்தி எட்டு அதுக்கு போயிடும்ல, கழிஞ்சிரும்ல.
ஆமாம் guruji.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கணுமே தவிர அதை நம்ம அதை நம்ம கண்டுக்க கூடாது, அவ்வளவுதான்.
ஆமாம் guruji.
அதான் சொன்னனே இப்போ அது யார் பண்ணாங்கன்றது தெரியும், எல்லாம் பண்ணு நான் கண்டுக்கல, அது ஒரு விஷயம் இல்லை.
கண்டிப்பாக.
என் பின்னாடி இந்த ஓசூர் மாநகரத்தை ஒரு எழுநூறு எட்நூறு இளைஞர்கள் இருக்காங்க. அதை இவங்க எல்லாம் பாத்துருக்காங்க. சசி அவங்க எல்லாம் வந்து கண்ணால பாத்துருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க பின்னாடி. இவ்வளவு நான் எல்லாம் நினைச்சேன்னா எழுநூறு பேர் கூட்டு போய் உட்கார வச்சிருக்க முடியுங்க.
ம்.
ஒரு ஆயிரம் கோடி பேரை கூட்டு போய் உட்கார வச்சது ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க பண்ண ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் கண்டுக்கவே இல்லை, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு நான் போயிட்டு இருக்கேன். ஒரு பழமொழி சொல்லுவோம் மக்களுக்கு, அர்த்தம் அழிக்கிறதுக்காக உன் நேரத்தை செலவழிக்கிறதை விட நீ உயரம்ன்றதுக்காக உன் நேரத்தை செலவழி, அது அவனுடைய அழிவை காட்டிலும் உயர்ந்தது. நீ என்ன நினைக்கிறியோ அதை விட உயர்ந்தது. அப்படி அவன் பண்றது பண்ணிட்டு போட்டோம், அவன் இவன் நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கான், வீணாக்கிட்டு இருக்கான், அது அவனுக்கே பிரயோஜனம் இல்லாம போக போகுது. நீ உன் உன்னோட வழியில போயிட்டு நடக்க வேண்டிய தான் நடக்கும் அப்படிதான் சொல்லுவேன்.
நன்றி guruji.
Guruji முரளிமோகன் அவங்களால நடத்தப்படுற அதர்வண வேத பயிற்சி வகுப்பு தமிழ் முறைப்படி முழுக்க முழுக்க எல்லா மந்திரங்களும் தமிழ்லயே செய்முறை விளக்கத்தோட இந்த பயிற்சி வகுப்பு நடத்தப்படுது. இந்த வகுப்புல வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ருஷணம் அப்படின்ற அஷ்டகர்மங்கள் அடிப்படையில கற்றுக் கொடுத்தாலும் கூட மக்களுக்கு எந்த கெடுதல்களையும் செய்யக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோட கெட்டது எதுவுமே கத்துக் கொடுக்க மாட்டாங்க. இந்த அதர்வண வேத வகுப்பு ஒசூர் மாநகரத்துல இருக்கிற Jyothi peedam அகத்தியர் ஆசிரமத்துல எட்டு நாட்கள் நடைபெறுது. தங்குறதுக்கான இடம், உணவு உள்ளிட்ட எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுக்கறாங்க. எட்டு நாட்கள் பயிற்சிக்கு அப்புறமா நீங்க அதர்வண வேதத்துல எந்த ஒரு விஷயத்தையும் தேடி எங்கேயும் அலைய வேண்டியது இருக்காது. அந்த அளவுக்கு உங்களை அதர்வண வேதத்துல பக்குவப்படுத்தி சொல்லி தராங்க. சோழி பிரசன்னம், குறிமேடை அமைத்தல், யட்சினி உபாசனை மாதிரியான முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடங்களை முழுக்க முழுக்க அகத்திய முனிவர் அவங்களோட முறைப்படி கற்றுக் கொடுக்கப்படுது. இது பத்தின மேலும் விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.